Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான மதுரை ஸ்பெஷல் நாட்டுக்கோழி கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாவே இருக்கும். மதுரையில் ரொம்ப ஸ்பெஷலுங்க இந்த நாட்டுக்கோழி கிரேவி. வாங்க இது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Madurai special நாட்டுக்கோழி கிரேவிக்கு இன்றைக்கி நான் 1 கிலோ நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குக்கரில் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் நாட்டுக்கோழிக்கு கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. ஒரு 2-3 டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டுட்டு 2 விசில் விட்டுக்கோங்க. 2 விசில் வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சிக்கன் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இப்போது நாட்டுக்கோழிக்கு ஒரு மசாலா தயார் பண்ணணும். அதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 2 பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. தீயாமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக வேணும்னா இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். குக்கரில் 2 விசில் விட்டாச்சு. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்கு.
இப்படி வேக வச்சுட்டு பண்ணும்போது சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா இது நாட்டுக்கோழி இல்லையா, அதனால கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். மசாலாவும் நல்லா தூள் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நீங்களும் பொடி பண்ணிக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து நாட்டுக்கோழிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கலன்னா நீங்கள் வந்து வீட்டில் சமைக்கிற எண்ணெயை ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரிஞ்சதும் இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கப், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கப் சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டு போட்டு பண்ணும்போது நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து சிக்கன்லையும் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். இப்போது வெங்காயம் வதக்கும் போது ஒரு வாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற சிக்கனை போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பிராய்லர் கோழினா நம்ம வந்து குக்கரில் போடணுன்னு அவசியம் இல்லை, ஏன்னா அது சீக்கிரமாக வெந்துடும். இது நாட்டுக்கோழின்றதுனால தான் குக்கரில் வந்து ஒரு 2 விசில் விட்டுருக்கோம். வறுத்து பொடி பண்ணின பொடியை இதில் போட்டுடலாம். மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஆல்ரெடி நம்ம வந்து குக்கரில் வேக வச்சதுனால ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். 5 மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் கறி வந்து செக் பண்ணிக்கோங்க வெந்துடுச்சான்ட்டு. 5 மினிட்ஸ்னால் 5 மினிட்ஸ்க்குள்ளே வெந்துருமான்னு தெரியாது. உங்கள் வீட்டில் சிக்கன், உங்கள் வீட்டில் ஸ்டவ் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சிக்கன் வெந்துச்சான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். டேஸ்டியான மதுரை ஸ்டைல் நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது சுட சுட சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு போட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.